விநாயகர்,
விநாயகராஜ், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்லேருந்து வரோம். யூடியூப்பில் வந்து பார்த்துருக்கோம். நாங்கள் இதில் ஒரு ஏக்கர் தென்னை மரம் வைக்கிற மாதிரி ஐடியாவில் வந்தோம். மூ மூணு ஏக்கர் போடுற மாதிரி எங்களை பிளான் பண்ணியிருக்கோம்.
சம்பூர்ணா,
பாக்கு, சம்பூர்ணா எல்லாமே, ஜாதிக்காய் எல்லாமே போட்டுருக்காங்க போட்டிருக்காங்க.
ஜாதிக்காய்
நல்லா இருக்குது ஊடு பயிர். நம்மளும் அதே மாதிரி ஊடு பயிர் போட்டுக்கலாம். தென்னை காய்ப்புக்கு வர்றதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியேமும் எந்த வேணாலும் விவசாயம் உள்ளே வச்சு பார்த்துக்கலாம். அதனால இங்கே வந்து பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சர்வீஸ்லாம் நல்லா இருந்துச்சு. கூட்டு போய் எல்லாம் ஒரு அஞ்சாறு நர்சரி, பெரிய பெரிய நர்சரி இருந்தால் எல்லாம் காட்டினாங்க. பார்த்தா இன்னும் இன்னும் கன்று வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கணும்னு தான் ஐடியா வருது. அதே மாதிரி கொடிக்காய் செடி, மாங்காய் செடி, கொய்யா செடி, எல்லா செடியும், நாவல் பழம் எல்லா செடியும் இருக்குங்க. எல்லாமே கன்றுகள் பூரா தெளிவாக இருக்குது. ஆங்காங்கே ரேட்டு விசாரிக்க போகும்போது எங்களுக்கு நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் இங்கே தான் எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறோம்.
கூட இருந்து அவங்களே நட்டி கொடுக்கறதுனால ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
என் பேர் சொக்கலிங்கம். ஆட்டாம்பட்டியில் வந்துருக்குறோம். நல்லா வச்சுருக்கீங்க, நல்லா இருக்குது. செடி எடுத்தாச்சு. தென்னங்கன்று எடுத்துருக்குறோம்.